அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு விஷயம் நமக்கு பிடிக்காத ஒரு எதிர்மறையான கெட்ட விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் ஒரு நல்ல ஒரு ஆற்றல் இல்லை, தெய்வத்தினுடைய அருள் இல்லை, தெய்வத்தினுடைய நடமாட்டம் இல்லை, தீய சக்திகள் இருக்குது அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி நமக்கு மேலும் மேலும் எதிர்மறையான விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நாம் என்ன மாதிரியான விஷயமெல்லாம் செய்யணும், என்னவெல்லாம் நம்ம வீட்டில் மாற்றணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா அதற்கு சில அறிகுறிகளை நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதே போல தாங்க கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது நாம் இது போன்ற விஷயங்களை கவனிக்கிறது ரொம்பவே நல்லது. அதாவது நம்ம வீட்டில் காரணமே இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில சின்ன சின்ன பரிகாரங்களை நம்ம தொடர்ந்து செய்துட்டு வந்தோம் அப்படின்னாலே தீய சக்திகள் அனைத்தும் நம்ம வீட்டை விட்டு செல்லும் அப்படின்னு சொல்லலாம். தீய சக்திகள் எதிர்மறையான ஆற்றல்களை நாம் அனுபவிக்க நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதால அதுலேருந்து என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் பண்ணுனா நமக்கு நல்லது, நம்மளுடைய குடும்பத்தில் இனிமேல் நிம்மதி இருக்கணும், நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும், தெய்வ சக்தி நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் இந்த வீடியோ. வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீடுகளில் இது மாதிரி நீங்களும் உணர்ந்திருக்கீங்க. அதாவது இந்த நேரத்தில் எங்கள் வீட்டில் கெட்ட சக்தி இருக்குமோ, நான் எதிர்மறையான ஒரு ஆற்றலை உணர்கிறேன், அதே போல் எங்கள் வீட்டில் நல்ல ஒரு விஷயங்கள் நடந்துட்டுருக்கு, நான் தெய்வ சக்தியை உணர்ந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான பரிகார பலன்கள் சொல்கிறாங்க. நிறைய பேர் இங்கு ஜோதிட பலன்கள் கேட்டு அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை பெற்றிருக்காங்க. நீங்கள் நேரடியாக சென்று போய் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாதுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது, இது தீராத கஷ்டம் அப்படின்னு இருந்த எல்லாத்துக்குமே ஒரு சரியான தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். சரி, நாம் இப்போது நம்ம வீட்டில் தீய சக்தி இருக்கா அல்லது தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இதில் முக்கியமான விஷயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உப்பு நம்மளுடைய வீட்டில் கெட்ட சக்தியை விரட்டக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். வாஸ்து சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பை நாம் வெறும் சுவைக்காக மட்டும் பயன்படுத்துறது கிடையாதுங்க. நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பொருளாகவும் இதை சொல்கிறாங்க. உப்பு ஒரு இயற்கையான சுத்திகரிப்பு பொருள் தான். இது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை உறிஞ்சக்கூடிய தன்மை கொண்டது. இதனால் நல்ல சக்தியை நம்ம வீட்டில் உருவாக்கக்கூடிய தன்மை கொண்டிருக்கு.
எப்போதுமே நம்ம வீடுகளை துடைக்கும் போது தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நம்ம வீட்டில் துடைத்து சுத்தம் செஞ்சோம் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மன அழுத்தம் கண்டிப்பாக குறையுமா, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் குறையும், உப்பு கலந்த தண்ணீரால் துடைப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படின்னு இன்னும் நிறைய சொல்கிறாங்க. அதாவது உப்பு கலந்த தண்ணீரால் வீட்டை துடைக்கிறதால வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்கும், மன அழுத்தம் சண்டை சச்சரவுகள் குறையும் அப்படின்னு பார்த்தோம். அதே போல் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும், உடல் மற்றும் மனதுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும், வீட்டில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உறவுகள் மேம்படும், வீட்டில் பணம் பெருகும், தூக்கம் நன்றாக வரும், வீட்டில் நல்ல அதிர்வுகள் ஏற்படும், கெட்ட கண் பார்வையில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும், புதிய வாய்ப்புகள் உருவாகும். இந்த எளிய பரிகாரங்கள்லாம் நம்ம தினமும் வீட்டில் கடைப்பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். குறிப்பாக செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இதை தவறாமல் செய்ய வேண்டும். உப்பை நேரடியாக நம்ம ஒரு சிங்க் அல்லது டாய்லெட்டில் எதுலையுமே கொட்டக்கூடாதுங்க. இது தவறான விஷயம். இதை வீட்டை விட்டு வெளியில் கொண்டு போய் தான் நம்ம எப்போதுமே கொட்டணும். அதே போல் பூஜை அறையில் உப்பு கலந்த தண்ணீரால் துடைக்கிறது கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் யாராவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அவர்கள் அறையில் இதை தவறாமல் செய்ய வேண்டும், அதாவது உப்பால் துடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நிறைய விஷயங்கள் நம்ம இது கடைப்பிடிச்சிட்டே வர்றதும் அப்படின்னு சொல்லும்போது கெட்ட சக்தியை அழிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி உப்பு கலந்த தண்ணீரால் துடைக்கிறது இது முக்கியமாக சொல்லப்படுது. இதே போல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடியதாகவும் இந்த ஒரு விஷயத்தை வச்சு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு கெட்ட சக்தி இல்லாத வீட்டில் தான் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறதால நம்ம வீட்டில் பணம் அப்போது பெருகும், வருமானம் அதிகரிக்கும், செலவுகள் குறையும், வீட்டில் செல்வம் நிலைத்து நிற்கும், தூக்கம் மேம்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம வீட்டில் நல்ல சக்தி அதிகரிக்கும் போது கண்டிப்பாக உடலும் மனமும் சுறுசுறுப்பாக இருக்கும், தூக்கமில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். மேலும் நம்ம கண்ணில் உப்பு கெட்ட கண் மற்றும் செய்வினைகளில் இருந்து பாதுகாக்கும். அப்படி கெட்ட கண் அப்படின்னா கண் திருஷ்டியில் இருந்து நம்ம பாதுகாக்கும். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு இது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நல்ல விஷயங்கள் நிறைய நம்மளுடைய வீடுகளில் நடக்கிறத இதன் மூலியமாக நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் குறிப்பிட்டு நாம் வீட்டில் தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்தை ஒரு நாளைக்கு 2 முறை ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டத்தை நம்மளால் பார்க்க முடியும், கெட்ட சக்திகளை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நம்ம வீட்டில் விளக்கின் அடிப்பாகத்தில் பிரம்மா, தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணு, நெய் எண்ணெய் நிறையக்கூடிய இடத்துல சிவபெருமான் வசிக்கிறதாகவும் சொல்லுவாங்க.
அதே போல் தீபத்தினுடைய சுடரில் மகாலட்சுமியும் ஒளியில் சரஸ்வதியும் வெப்பத்தில் பார்வதியும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்வதன் மூலமாக முப்பெரும் தேவியரனுடைய அருளும் நம்மளால் பெற முடியும். திருக்கார்த்திகை தினத்தன்னைக்கு கிளியஞ்சட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய களிமண்ணாலான விளக்க பசுனை கொண்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்ற பெரியவர்கள் சொல்வது உண்டு. ஏன் அப்படின்னா பசுநெய்யில் அம்பிகை வாசம் செய்வதாகவும் நம்பப்படுது. அது சிவமாகிய ஜோதியோடு சேர்ந்து சிவசக்தி சொரூபமாக மாறுகிறது அப்படின்னு சொல்றதால. சரி, இது மட்டும் இல்லாமல் இறைவன் சன்னதியில் விளக்கேற்றி வழிபட்டா நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் கலகங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து சேரும். நல்லெண்ணெயில் விளக்கேற்றினால் நல்ல தகவல்கள் வந்து சேரும். விளக்கெண்ணெயில் விளக்கேற்றினால் வியக்கக்கூடிய அளவிற்கு புகழ் கூடும். இழுப்பெண்ணெயில் விளக்கேற்றினால் ஆரோக்கியம் சீக்கிரமாக ஆனந்தப்படும். தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றினால் தடைகள் அகலும். பஞ்சு நாள் ஆன திரியில் தீபம் ஏற்றினால் வாழ்க்கையில் நல்ல காரியம் நடக்கும். தாமரை தண்டினால் செய்யப்பட்ட திரியில் தீபம் ஏற்றினால் பாவங்கள் விலகும். வாழைத்தண்டு நாரினால் உருவாக்கப்பட்ட திரியில் தீபம் ஏற்றினால் வாரிசுகள் உருவாகும். இது நம்ம முன்னோர்கள் கண்ட அனுபவங்க. இது எதுவுமே நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. கண்டிப்பாக இது எல்லாம் முன்னோர்கள் அனுபவித்து தான் நமக்கு பாடமாக சொல்லியிருக்காங்க. பூஜை அறையில் விளக்கேற்றும் போது சுடரினுடைய நிறத்தை நீங்கள் கவனிக்கணும். அதாவது தெய்வ சக்தியை அதனால் அறிய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளி நிறத்தில் சுடர் இருந்தாலே அந்த தெய்வ சூழல் நிலவுவதாக அர்த்தப்படுது. சுடர் வெண்ணிறமாக இல்லாவிட்டாலும் சுடரை சுற்றி வெண்ணிற படலம் இருந்தாலே தெய்வ சக்தி இருக்கிறதாகவும் நாம் நினைத்துக்கலாம். அதே போல் ஒருவேளை நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை நாட்களில் சின்ன சின்ன அறிகுறிகள் அப்படின்னு பார்க்கும்போது, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்மனுடைய பாதத்தில் வைத்து பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எலுமிச்சம்பழம் காய்ந்து விட்டது அப்படின்னா வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது என்று அர்த்தம். அழுகிவிட்டால் எதிர்மறை ஆற்றல் இருக்கிறதாகவும் உணர்ந்து கொள்ளலாம். அதே போல் பல்லிகள் சத்தமிடுவது அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோக்களில் பார்த்துக்கிட்டு வரோம். இந்த பல்லிகள் சத்தமிடுவது மட்டும் இல்லாமல் எந்த திசையில் சத்தம் எழுப்புகிறதோ என்பது குறித்தும் ஒரு முக்கியமான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் மாற்றம் அடையும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு விஷயத்தை பேசி கொண்டு இருக்கும்போது பல்லிகள் சத்தம் எழுப்பினால் அவை எந்த திசையில் இருந்து சத்தம் எழுப்புகிறது என்பதை கவனித்து பார்க்கணும். அந்த திசையை வைத்தே அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா என்பதை உணர்த்தும் வகையில் இருக்கும். அதே போல் வெளியில் செல்லும்போது பல்லி சத்தம் எழுப்பினால் நாம் செல்லக்கூடிய காரியம் நல்லபடியாக நடக்கும் என்று அர்த்தப்படுது. சில சமயம் இரவு நேரங்களில் கூட பல்லியினுடைய சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது கூட நம்ம வீட்டில் கண்டிப்பாக தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தப்படுது.
இதே போல் நம்ம வீட்டில் சம்மந்தமே இல்லாமல் பூஜை பொருட்களுடைய வாசனை வரும்போது கண்டிப்பாக அங்கு தெய்வ லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தப்படுது. அந்த வகையில் நீங்களும் உங்கள் வீடுகளில் இது போன்ற வாசனை திரவியங்களுடைய மனமானது உங்கள் வீட்டில் வருகிறதா, தானாகவே பூஜை பொருளுடைய வாசம் வருகிறதா என்பதையெல்லாம் கவனித்து பாருங்கள். அதே போல் பல்லிகள் எந்த இடத்திலிருந்து சத்தம் போடுகிறதோ அங்கு சென்று நீங்களும் உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி வழிபட்டுக்கோங்க. நிச்சயமாக அனைத்தும் நிறைவேறும். என்ன நண்பர்களே, நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய அருள் இருக்கா இல்லையா அப்படிங்கிற நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.